மேது ஒருத்தரம்பிட்டு நாளை கழிச்சு முதலமைச்சர் முதலமைச்சர் அந்த சீட் என்ன சாதாரண எவ்வளவு பெரிய எழுபது ஆண்டு காலத்துடைய உழைப்பாடு எத்தனை எத்தனை தலைவர்களோடு சேர்ந்து பாடுபட்டு ஜெயிலுக்கு எல்லாம் போய் போராட்டம் நடத்தி

என்ன பேச்சு அவருக்கு பேர் வச்சிருக்காங்க தண்ணியில மிதக்கிற கப்பலை ஓட்டுறவனுக்கு தான்டா கேப்டன் நேரமும் தண்ணியில மிதக்கிறவனுக்கு பேரு கேப்டன் கிடையாது

தளபதி முப்பட தளபதி துணை மனு ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு விட்டு கொடுத்தாங்க